அந்த பொண்ணு வந்து லிட்டரலாக அழுதுட்டா ப்ரோ. இன்டர்வல்லையும் சரி கிளைமேக்ஸ்லேயும் சரி. இதோ அந்த பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவ அந்த ஃபாதரு அந்த சீன்லாம் சென்டிமெண்ட் சீன்லாம் செமையாக அழுதுட்டா.
இல்லை, ஆக்சுவலாக நிறைய சீன் ரிலேட் ஆச்சு இதில்.
ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு படமாக இருந்தது. ஸோ யா,
அடிச்சுப்போம் ப்ரோ, சேர்ந்துப்போம், அவ்வளோதான். இந்த இவனும் நானும் நிறைய வாட்டி அடிச்சுருக்கோம், அப்படியே சேர்ந்துருவோம், அவ்வளோதான்.
அப்படியே ஒன்று அந்த அது
அந்த மாதிரி
அந்த
ஆ எல்லாமே சண்டையோ சரி, அவங்களோட ஃபீல் பண்ணுறது எல்லாமே நல்லா இருந்தது. அவங்க சேர்ந்துருக்க விஷயம், கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக கொண்டு போயிருக்காங்க.
அந்த பொண்ணு வந்து லிட்டரலாக அழுதுட்டா ப்ரோ. இன்டர்வல்லையும் சரி கிளைமேக்ஸ்லேயும் சரி. இதோ அந்த பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவ அந்த ஃபாதரு அந்த சீன்லாம் சென்டிமெண்ட் சீன்லாம் செமையாக அழுதுட்டா.
இல்லை, ஆக்சுவலாக நிறைய சீன் ரிலேட் ஆச்சு இதில். பர்சனலாக நிறைய பேரோட நிறைய அவங்களாம் அழுது இன்டர்வலில் போயிட்டாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
எல்லாம் காலேஜில் இருக்க எல்லாருமே காலேஜில் என்ஜாய் பண்ணுவாங்க.
ரொம்பவே நல்லா இருக்குது மூவி.
நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறீங்க இந்த படம் பார்க்க?
அதான் நிறைய சீன் இந்த ஃப்ரெண்ட்ஸோட வர ஃபைட்டு, அதுக்கப்புறம் ஒன்றா சேர்றது, அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்து ஒன்று அச்சீவ் பண்ணுறது, அது எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே, இந்த லவ் மேட்டர்லாம் வருது, அதெல்லாம் எப்படி
லவ் லவ்வை தவிர்த்துடலாம், லைஃப்பில் லவ் வேணால், நல்லா இருக்காது.
லவ் டச் பண்ணாமல் யாரும் போக முடியாது அப்படிங்கிற ஒரு
க அது கண்டிப்பாக கரெக்ட் தான். நல்லா இருந்துச்சு. இதில் அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க ஒரு சில விஷயத்தில், அது பார்க்க நல்லா தான் இருக்குது.
நிறைய யூடியூபர்ஸ் உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்களோட ரோல் கரெக்டாக இருக்கும்.
பக்காவாக பண்ணியிருக்காங்க, அவங்கவுங்க ரோல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ஹீரோயின் நடிச்சு அவரே அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சிருக்காரு. அந்த இதெல்லாம் எப்படி இருக்கு அவருடைய பர்ஃபார்ம்லாம்?
அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு ப்ரோ. நிறைய இதில் எமோஷன்ஸ் த்ரோ பண்ணுறதெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது, பார்க்கலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட எல்லாரும் வந்து பாருங்கள்.
ஓகே, இது இன்டர்வலுக்கு முன்னாடி பயங்கர ஃபன் எலிமெண்ட்ஸ் இருக்கு. அதாவது சென்னை வர்சஸ் மும்பை, ரஜினி வர்சஸ் ஷாருக் கான், இதெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்கள் ஸ்ட்ரீட்டில் அந்த மாதிரி இருக்கா?
அதுதான் ப்ரோ ரிலேட் ஆனதுக்கு காரணமே வந்து அதுதான்.
அதுதான் ரிலேட் ஆனது மெயினாக.
ஸோ உங்கள் ஸ்ட்ரீட்லேயும்
ஆ இன்னமும் இருக்குது, இன்னமும்.
ஹிந்திக்காரங்க தமிழ்காரங்க
இந்த காலனி பசங்க அது அது வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க.
ஆ
எதுக்குமே வந்துட்டு இந்த ஒரு அஃபென்சிவாலாம் எதுவுமே பண்ணல, அது கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க.
ஃபன்னாக இருக்கு. ஆனால் கிளைமேக்ஸில் அது ஒன்று சேர்க்குற மாதிரி காட்டுறாங்க.
ஃபன்னாக இருக்குது, கா காட்டுறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆவீங்களா நீங்களா ஒன்றும் ஆவீங்களா அந்த மாதிரி?
ஆமாம்,
ஆ கண்டிப்பாக இப்போ ஒன்றா தான் இருக்கும், ஒன்றாவே இருப்போம்.
இப்போ ஆமாம் ஆமாம், ஒன்றா தான் இருப்போம், ஒன்றாவே இருப்போம்.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன், இந்த சீன் மட்டும் என் லைஃப்பில் ரொம்ப கனெக்ட் ஆயிருக்குன்னா என்ன சொல்லுவீங்க? இந்த பர்டிகுலர் சீன்
அடிச்சுப்போம் ப்ரோ, சேர்ந்துப்போம், அவ்வளோதான். இந்த இவனும் நானும் நிறைய வாட்டி அடிச்சுருக்கோம், அப்படியே சேர்ந்துருவோம், அவ்வளோதான்.
அப்படியே ஒன்று அந்த அது
அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
ஓகே, வேற என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
அதான் அவங்க ஒன்றா சேர்ந்து அச்சீவ் பண்ணுறாங்க ஒரு விஷயம், அது பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
Okay, அப்புறம்
Thanks bro.
Okay, thank you.
ஒரே ஒரு விஷயம், இந்த படத்தை வந்து கடைசி வர ஸ்டேஜில் ஏறி பேசுவார் பேசுவார் ஒரு ஹோப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
ஸ்டேஜில் ஏறி ஹீரோ பேசிடுவார் பேசுவார்.
ஆமாம்,
கடைசி வர எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா கிளைமேக்ஸ் வர
இல்லை, அதுக்காக
இல்லை லாஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணோம் ஸ்டேஜில் ஏறி அதை பெர்ஃபார்ம் பண்ணுவார், அதை மைக்கு போட்டுருவார். அது பண்ணல. அது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதுவே இந்த லைஃப்பில் இவ்வளோவே தாண்டிட்டேன், அது அடுத்த ஸ்டேஜில் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார்.
அடுத்த ஸ்டேஜில் பார்த்துக்கிறேன்னு
அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
ஆ நிறையவே இருக்குது.
இவர் கண்டிப்பாக வருவார். விஸ்காம் ஸ்டூடெண்ட் தான், வரக்கூடிய ஆள் தான்.
ரொம்ப சூப்பராக இருந்தது. எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ்க்கான ஒரு படம், அதை தாண்டி யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். எல்லா ஏஜ் குரூப்புமே பார்க்கலாம். செம்மையாக கனெக்ட் ஆகுது.
ஓகே, ஃபன்
ஃபன் எலிமெண்ட்டும் இருக்குது, எமோஷ்னலாகவும் இருக்குது, எல்லா எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குன்னு சொல்லலாம். நல்லா இருக்கு படம்.
ஓகே, இந்த சென்னை மும்பை ரஜினி ஷாருக் கான் இந்த சீன்லாம் வரும்போது எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருந்தது. அதை தாண்டி எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய விஷயம் படத்தில் இருக்குது. ஸோ எல்லாருமே தேட்டரில் போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம்.
லவ்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
புரியல.
லவ்
லவ் சீன்ஸும் இருக்குது, அதுதான் சொல்லிட்டேன்ல, எல்லாமே மிக்ஸ்ட் ஆஃப் எமோஷன்ஸ் தான். மொமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு படம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்க.
யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அது எப்படி இருக்கு?
ஆமாம், எல்லாருமே தெரிஞ்ச ஃபேஸஸ் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக போய் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாகவே கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால்
ஃப்ரெண்ட்ஷிப்ல எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது?
புரியல.
ஃப்ரெண்ட்ஷிப்ல
ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு படமாக இருந்தது. ஸோ யா, thanks.
Okay, அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை மோதல் இதெல்லாம் எப்படி?
ஆ எல்லாமே சண்டையோ சரி, அவங்களோட ஃபீல் பண்ணுறது எல்லாமே நல்லா இருந்தது. அவங்க சேர்ந்துருக்க விஷயம், கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக கொண்டு போயிருக்காங்க.
சாங்ஸ்ல எப்படி?
நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது.
படம் முடிஞ்சு வெளியே வரும்போது இந்த இந்த சீன் எனக்கு கனெக்ட் ஆயிருக்குன்னா என்ன இந்த விஷயம்?
நிறைய சீன்ஸ் கனெக்ட் ஆச்சு. அதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் பிரேக் ஆகிற இடத்துல ஒரு சீன் ரொம்ப இதுவாச்சு, அதெல்லாமே நல்லா கனெக்ட் ஆச்சு.
ஓவரால் படம் ஓவரால் படம் எப்படி?
புரியல. ஓவரால் படம் ரொம்ப சூப்பராக இருந்து கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
சூப்பரா இருக்கு படம். ஃப்ரெண்ட்ஷிப்போட கனெக்ட் ஆன ஒரு படம். நானே புடிச்சுக்கிறேன், குடுத்துருங்க. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஷிப்போட கனெக்ட் ஆன படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் ஃப்ரெண்ட்ஸாக போய் பார்க்கலாம் எல்லாருமே, ஃபேமிலியாகவும் பார்க்கலாம். ஏன்னா ஃபேமிலிக்கும் சில டைம் கனெக்ட் ஆகும். ஆம், அவ்வளோதான். வேற ஆ ஃபன் எலிமெண்ட்ஸா?
ஃபன் எலிமெண்ட்ஸ்ல ஃபன் எலிமெண்ட்.
ஃபன் எலிமெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட்டாக ஃபுல்லாக சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இருந்து நம்ம இது பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, லைக் இருக்கும்ல, மச்சான் நீ தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த மாதிரி இருந்தது. அண்ட் ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு.
ஓகே, இந்த ரஜினி ஷாருக் கான் மும்பை சென்னை இதெல்லாம் காட்டும்போது எப்படி இருந்துச்சு?
அது எனக்கு எப்போதும் நடக்கிறது தானேங்க. அதெல்லாம் நம்ம வந்து லைக் கான்ட்ரவர்சிக்குள்ளே போக முடியாது. பட் ஆ ஃபன்னா சொல்லணும்னா ஜாலியாக இருந்தது.
ஃபன் ஃபன்னா சொல்றேன்.
நம்ம பண்ணாததா, நம்ம ஃப்ரெண்டுக்கு மும்பை பிடிக்கும்னா நம்ம வந்து நான் சிஎஸ்கேடா அப்படின்னு சண்டை போட மாட்டோமா, அதே தான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஷாருக் கான் அதெல்லாம் ஒன்றுமே அவ்வளோவா தெரியல. ஜாலியாக போச்சு.
நிறைய யூடியூபர்ஸ் நடிச்சிருக்காங்க, யூஸ் யூஸ் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மெயினாக வந்து மதன் கௌரியோட அந்த ரோல் வந்து சீரியஸாகவே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஒரு கீ பாயிண்ட் மாதிரி இருந்தார் அவர் அந்த படத்தில். அண்ட் மற்ற யூடியூபர்ஸ் கூட சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்கள அவங்கள வந்து ஒரு கண்டென்ட் வியூவராக பார்த்ததை தாண்டி ஒரு ஆக்டராக பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
ஓகே, விடுதலைக்கு அப்புறம் அந்த ஹீரோயின் இந்த படம் நடிச்சிருக்காங்க.
அவரோட பர்ஃபார்மன்ஸ்
லைக் அது வந்து அஹ் எனக்கு தெரியல அவங்களுக்கு இந்த ஜானர் லைக் கரெக்டாக இருக்குமான்னு. பட் ஏன்னா அதில் பார்க்கும்போது அவங்களோட ரோலே டிஃப்ரெண்ட், இதில் அவங்க ரோலே டிஃப்ரெண்ட். அது வந்து நம்ம ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து கமர்ஷியல் ஃபிலிம். அது வந்து நம்ம வந்து லைக் வெற்றிமாறனோட படத்தை நம்ம இதில் கம்பேர் பண்ண முடியாது ஆக்சுவலி. ஸோ இதில் அவங்க அவங்களோட ஆக்டிங் டிஃப்ரெண்ட், அதில் ஆக்டிங் டிஃப்ரெண்ட்.
இவரே டைரக்ட் பண்ணி இவரே நடிச்சிருக்கிறாரு. எப்படி?
நல்லா இருந்தது. நல்ல ஒரு ஸ்கிரிப்டுன்னு சொல்லலாம். நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. மேபி அந்த பிரேக்கப் சீன்ல சீனில் மட்டும் கொஞ்சம் அவர் வந்து பிரேக்கப்புன்னு சொல்ல முடியாது, அந்த ஒரு பர்டிகுலர் எமோஷன் சீனில் மட்டும் கொஞ்சம் லேக் அடிக்காமல் இருந்திருக்கலாம். லைக் ரொம்ப இழுத்த மாதிரி இருந்தது. மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸில் ஒரு சின்ன லேக், ஒரு பிரேக் ஆகிற சீன்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
என்னது?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சின்ன இடத்துல பிரேக் ஆவாங்களா, ஃபைட் பண்ணுவாங்க, அந்த சீனில் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ அந்த இடத்துல எனக்கு லேகுன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல லைக் சீரியஸாகவே நம்ம கனெக்ட் ஆனோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல எனக்கு லேக் தெரியல. மற்றபடி நல்லா தான் இருந்ததுங்க.
ஹீரோ ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையும் ஸ்டேஜ் ஏறும்போது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, ஆஹா பேசுவாங்க.
ஆ பேசிடுவோம் பேசிடுவோம்னு இருந்துச்சு. பட் ஆனால் பேச மாட்டேங்கிறான். கடைசியாக அவர் இங்கே பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் ஹாப்பி.
ஆனால் கிளைமேக்ஸில் எதிர்பார்த்துருக்கீங்க, கிளைமேக்ஸ்
ஆமாம், கிளைமேக்ஸில் எதிர்பார்த்தோம். கடைசியில் அவங்க அந்த ட்விஸ்ட்டு கொடுத்தானே, அடப்பாவி திரும்பியும் கீழே விழுந்துட்டியாப்பா நீனு அப்படின்னு இருந்தது. எனிவேஸ்
ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நடக்கிற ஃபன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது அன்லிமிட்டெடுங்க, நல்லா இருந்தது. அதாவது நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் I நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் நான் இப்படி தான் பேசி லைக் இப்படி தான் இருந்தேன் நான். ஸோ அது எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு.
ஸோ எமோஷனலாக உங்களுக்கு இந்த படம் கனெக்ட் ஆயிருக்கு.
ஆ எனக்கு பிடிச்சிருந்து.